ம் ஆ ம் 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 என்ன மம்மி, எப்பவும் எதையாவது ஒன்றை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலை.
முடிஞ்சு போன வாழ்க்கையை பற்றி.
என்ன மம்மி, முடிஞ்சு போன வாழ்க்கையை பற்றி நீங்கள் என்னம்மா யோசிக்கிறீங்க?
நான் ஆசைப்பட்டது, எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கல. அதனால தான் அதை பற்றி நினச்சி கஷ்டப்படுறது.
ஓஹோ, அப்படியா?
ம்
ம் அம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கவா?
ம் கேளு.
எப்பவும் எதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, எதுக்காக?
வாழ்க்கையை பற்றி தான்.
வாட், என்ன வாழ்க்கை?
ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு யோசிக்கிறேன்.
ஷோ, தெளிவாக சொல்லுங்கம்மா, புரியவே மாட்டேங்குது.
எவ்வளவோ கனவுகளோடும் ஆசைகளோடும் இங்கே நான் வாழ வந்தேன். நான் ஆசைப்பட்டது எதுவுமே நடக்கலை. என் கனவெல்லாம் கனவாகவே போயிடுச்சு. அதை பற்றி தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு. என்ன பண்ணுறது? என் தலையெழுத்து. இப்போ நான் என்ன பண்ண முடியும்? அதையெல்லாம் நான் மறந்துடணும் போல இருக்கு. வேற என்ன பண்ணுறது?
சரி, இப்போ நீங்கள் என்ன தான் சொல்கிறீங்க? உங்கள் கனவுகள், ஆசைகள் எல்லாம் அது என்ன அந்த அக்னிகுண்டத்தில் எல்லாமே கருகிடும்னு சொல்கிறீங்களா?
அப்படி சொல்லலை,
ஓ what mummy, இதயத்தை கல்லாக்கிக்கிங்க என்னவோ. Sorry mummy.
பரவாயில்ல. அதுக்கு நீ என்னப்பா பண்ண முடியும்? எல்லாம் என் தலையெழுத்து. சரி விடு. அதுக்கு நீ என்ன பண்ண முடியும்? நீ சொல்ல வந்ததை சொல்லு.
ம் ஓகே மம்மி, கூல் கூல்.
என்ன யோசிச்சு என்ன பிரயோஜனம்? இப்ப யோசிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம்,
என்னடா எப்போ பார்த்தாலும் ஃபோனோட தான் விளையாடிட்டு இருக்க?
இதை பற்றி உங்களுக்கு தெரியாதா? இதில் பாட்டு பாடிக்கலாம், டயலாக் பேசிக்கலாம், கேம்ஸ் இருக்குது, சேட்டிங் பண்ணலாம், பேசிக்கலாம்.
ம்
வாட்ஸ்அப் மாதிரி தான் இது கூட.
ம் ம் ம்
டிவி கூட பார்க்கலாம், வீடியோ அனுப்பலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இதோ இதில் பாருங்க மம்மி.
சரி, ஒரு தடவை அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு.
ஐயோ, இவ்வளோ சிம்பிளா? பண்ணுறேன் இருங்க. என் ஃபோன்லேயே பண்ணுறேன் இருங்க. டேடி ஃபோன் எடுக்க மாட்டார் மம்மி. ம், இதை பாருங்க, தங்கச்சிக்கிட்ட பேசுங்க. இப்போ ரிங் ஆகுது. ஹலோ சொல்லுங்க.
ஹலோ.
ஹலோ,
ஹாய் மம்மி, எப்பவும் சின்ன ஃபோனில் தானே பண்ணுவ, இப்போ திடீர்னு என்ன பெரிய ஃபோனில் பண்ணுற? அவன் உனக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டானா? எனக்கு புரிஞ்சிடுச்சு.
ஹாய்மா, எப்படி இருக்க? எல்லாம் ஓகே தானே?
நல்லா இருக்கம்மா.
சரிம்மா, உனக்கு உடம்பு நல்லா இருக்குல்ல?
ஆ, ஐயோ, அம்மாவும் பொண்ணும் ஒன்று தான்.
அப்பப்போ ஃபோன் பண்ணிட்டுருமா. இவன் புது செல்லுன்னு சொன்னா எப்படி இருக்குமோ என்னவோன்னு ஒரு தடவை ஃபோன் பண்ண சொன்னேன். ஆமாம், நீயும் மாப்பிள்ளையும் ஊருக்கு வரலாம்ல?
எங்கம்மா, அவருக்கு லீவே கிடைக்க மாட்டேங்குது.
அவருக்கு லீவே கிடைக்காதான். பாத்தியாம்மா இவ ஆக்டிங்க எல்லாம் பொய் தான் சொல்கிறா மம்மி.
சரி, நேரம் இருக்கும்போது ஒரு தடவை வாங்க.
சரிம்மா, வரோம். என்னங்க நீங்க பேசுங்க.
ஹாய் அத்தை.
மாப்பிள்ளை.
ஹாய் மாமா.
ஹாய்.
ஆ மாப்பிள்ளை, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அத்தை. அத்தை கேக்குதா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ம்.
மச்சான் நல்லா இருக்கியா?
ஆ, நான் நல்லா இருக்கேன்.
Okay okay.
சரி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சமைக்கிறேன்.
ஓகே மம்மி, கட் பண்ணிடலாம்.
ஆ சரி. ஆ சரி,
பாத்தியா எப்படி பேசுனேன்னு?
நல்லா இருக்குடா.
எப்பவும் சின்ன ஃபோனை வச்சு தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க மம்மி. இதை பற்றி டேடி உங்ககிட்ட சொல்லவே இல்லையா? என்னவோ சரிதான். வீட்டில் எனக்கு ஐஸ்கிரீம் இருக்கா?
ஆ இருக்குடா.
நான் சாப்பிடுவேன் மம்மி, சாப்பிடுவேன் சாப்பிடுவேன் சாப்பிடுவேன்.
சின்ன பசங்க மாதிரி சேஷ்டை பண்ணிட்டு இருக்கடா.
பிரியா, என்னம்மா சடன் சர்ப்ரைஸ்? ஒரு நாள் முன்னாடி கூட சொல்ல மாட்டியா? நீ எப்பவும் இப்படி தான். பரவாயில்ல,
வாங்க மாப்பிள்ள.
Hi daddy.
ஹாய்மா. என்ன சர்ப்ரைஸா? வாங்க உள்ள வாங்க.
வாங்க உள்ள வா.
வாங்க. மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க?
ம்.
ஹாய் மாப்பிள்ள.
ஹாய் அத்தை. ஹாய் மாமா.
உள்ள வாங்க மாப்பிள்ள.
ம்.
மம்மி, உன் கையால கொஞ்சம் காஃபி.
ம்
தர சொல்கிறேம்மா.
தரேம்மா. என்னங்க லக்கேஜ் வாங்கிட்டு வாங்க.
குடுமா. ஆ சரி, வாங்க மாப்பிள்ள, வாங்க.
அத்தை, எனக்கும் கொஞ்சம் காஃபி வேணும்.
சரிங்க மாப்பிள்ள.